நம்ம சிவலிங்கம் வச்சுருக்காங்க. ஸோ முதல்ல அகத்தியர்கிட்டேருந்து அகத்தியர் காலில் வணக்கம் வாங்கிட்டு அகத்தியர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அகத்தியர் முனிவர் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே பாருங்கள், எல்லாம் எல்லா முனிவரும் எல்லாம் இங்கே இருக்காங்க, முனிவர்கள். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, வேண்டுதல் வேண்டுதல் வாங்கினா உடனே நிறைவேறும். நிறைவேறுச்சுன்னா சிவலிங்கம் வாங்கி வைப்பாங்க. சிவலிங்கம் வாங்கி வச்சாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற சிவலிங்கம் எல்லாமே வந்து வேண்டுதல் நிறைவேறின பிறகு வாங்கி வச்ச சிவலிங்கம் தான். சரிங்களா? சரிங்க, வாங்க சாமி காமிக்கிறோம், வாங்கி பார்ப்போம். நம்ம சிவன் எப்படி இருக்கார் பாருங்கள். நம்ம சிவன், நம்ம ஆண்டியார் இருக்கார், மாணிக்கவாசகர் இருக்கார், சுந்தரமூர்த்தி இருக்காப்புல, ஞானச்சம்பந்தர் இருக்கார், நாவுக்கரசர் இருக்கார், எல்லாருமே இங்கே இருக்காங்க. சரிங்களா? நம்ம போகர் போகரும் இங்கே தான் இருக்கார். இருக்கிற அனைத்து முனிவர்களும் இங்கே தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற சிவலிங்கம் எல்லாமே பார்த்தா வேண்டுதல் நிறைவேறின பிறகு அவங்க வாங்கி வச்சதாக குருக்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த எந்த அளவுக்கு வந்து வேண்டும் வரத்தை கொடுக்குறாரு அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். நம்ம நந்தியை பாருங்கள். நந்தி நந்திக்கு அப்புறம் பார்த்தோன்னா நம்ம சிவலிங்கம். சிவலிங்கம் இன்னும் ப்ரொஜெக்ஷன் ப்ராஜெக்ட் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய நந்தி பாருங்கள். இந்த இடத்த சுற்றி இருக்கிற எல்லா முனிவர்களும் இருக்கார். பதஞ்சாலி முனிவர் முனிவர் தான் கருவூரா. வாங்க இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போவோம். இதில் ஒரு சில டைமில் ஒரு சில வீடியோலாம் கட் பண் கட் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணுவேன். ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். இருந்தாலும் உங்களுக்கு இதை காமிக்கிறதுக்காக நான் அப்படியே கொஞ்சம் கட் பண்ணாமல் எடுக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிறப்பு அம்சம் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி எங்கே வேறு எங்கேயும் பார்க்க மாட்டீங்க, வேறு எந்த இடத்துலையும் இருக்காது. கம்பத்தில் இருக்குது. நம்ம கம்பத்தில் சிவன் கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த சுற்றுலாத்தலம் நீர் நீர்வீழ்ச்சி அருவி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டாக அதை வாட்ச் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், வேண்டுதல் வைங்க. அவங்க சொல்கிற மாதிரி சிவன் உங்களுக்கு அருள் பாய்ச்சி நீங்கள் வேண்டுதலை கொடுத்தாரு அப்படின்னா அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் காணிக்கையாக சிவலிங்கம் கூட வைங்க. அம்மன் சிலைலாம் பாருங்கள்.
பிரமிக்க வைக்கும் சிவன் சிலை. இதெல்லாம் விசேஷ நாள்களில் இங்கெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், எப்பயுமே தலைவன் எங்கே இருந்தாலும் சரி அண்ணாந்து பார்க்க வச்சிருவாப்புல தலைவனை. பாருங்க, அண்ணாந்து தான் பார்க்கணும் தலைவனை. ஃபுல்லாக பார்க்கறதுனா அண்ணாந்து தான் பார்க்கணுமே தவிர யாருக்கும் நான் தலை குனிஞ்சு போக மாட்டேன் அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறாப்புல. பாருங்கள் எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்கள். நம்ம நந்தீஸ்வர் தான், நந்தீஸ்வர் பாருங்கள்.
கீழே உட்காந்து நல்லா தெரியும்.
லிங்கத்தை பாருங்கள், நந்தீஸ்வர் பக்கத்தில் இருந்து லிங்கத்தை பார்த்தோம். அவர் எவ்வளோ பெருசு பாருங்கள். இந்த கோயிலை இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்தோன்னா இந்த அளவுக்கு ஃப்ரீயாக வீடியோஸோ ஃபோட்டோஸோ இல்லைன்னா அந்த அளவுக்கு தரிசனம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு பக்கம் வந்து பெரிய பிள்ளை விநாயகர் இருக்கார், இன்னொரு பக்கம் சின்ன பிள்ளை முருகர் இருக்கார். அதுக்கு கீழே இருக்கிற அத்தனை முனிவர்களும் இருக்காங்க. கீழே பாருங்க பாருங்க வேறு எந்த கோயிலையும் இருக்காது. கீழே வந்து விநாயகர் உள்ள உள்ளே வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. இப்போ ப்ரொஜெக்ஷன் ஒர்க் போகிறதுனால உள்ளே போக முடியல, இருந்தாலும் உள்ளே விநாயகர் வச்சுருக்காங்க. படிக்கட்டு மேலே எடுக்கும் போகிற மாதிரி இருக்கிற அத்தனை முனிவர்களும் இந்த காட்டுப்பகுதியில் வச்சுருக்காங்க. இது சிவலிங்கம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், வேண்டி பாருங்கள்.